வணக்கம், வாழ்க வளமுடன். பாசிட்டிவ் திங்கிங், நல்ல சிந்தனையை வருங்கால சந்ததிகளுக்கு உருவாக்கும் நோக்கத்தில் சில சிறுகதைகள், அதன் மூலம் நல்ல கருத்தை சொல்வது என்ற ஒரு நோக்கத்தில் இப்போ ஒரு சின்ன கதை. ஒரு காட்டில் ஒரு முறை ஒரு பருந்தோடு, பருந்துனா ஈகிளோட முட்டை ஒன்று கோழிகளின் முட்டையோடு கலந்து விட்டது. அந்த முட்டையும் சேர்த்து அந்த கோழியை அடைகாத்து குஞ்சு பொரித்தது. வெளியில் வந்த பருந்து குஞ்சு கோழி குஞ்சுகளோடு சேர்ந்து வளர்ந்தது. அதற்கு தான் ஒரு பருந்து என்பதை தெரியவில்லை. அதன் நடவடிக்கையெல்லாம் கோழி குஞ்சுகள் போலவே இருந்தன. பல நேரங்களில் அது வானத்தில் பறக்கும் பருந்துகளை பார்க்கும். நம்மால் அப்படி பறக்க முடியவில்லை என்று சக கோழிகளிடம் சொல்லும். ஆமாம், அவை பருந்துகள், அவற்றால் பறக்க முடியும் என்று கோழிகள் பதிலளிக்கும். பருந்து குஞ்சும் பறக்கும் பறவைகளை ஏக்கமாக பார்த்துவிட்டு தரையில் தத்தி தத்தி கோழி நடக்கிற மாதிரியே நடந்துகிட்ருக்கும். தான் ஒரு பருந்து என்ற உணர்வே அதற்கு இல்லாமல் போய்விட்டது. கடைசி வரை அது தன்னை கோழி குஞ்சாகவே நினைத்து இறந்து போனதுங்கிறது அந்த கதை. அப்படின்னா நம்ம யார் என்று உணராத வரை உயரே உயரே நம்ம வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேற்றங்களுக்கு போக முடியாது. முதல்ல நம்ம நம்ம யார், நம்மளோட கெப்பாசிட்டி என்ன, நமக்கு என்ன தெரியும், நம்மளோட அறிவு என்ன, நம்மளோட தொழில்நுட்ப அறிவு என்ன, நம்மளோட கைத்திறமை என்ன, இது எல்லாம் நம்ம உணர்ந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதனால் நீங்கள் பருந்தாக இருந்தாலும் உங்கள் திறமை என்னங்கிறத தெரியாத வரைக்கும் நீங்கள் கோழி குஞ்சுகளோடு வாழ வேண்டியது தான்ங்கிறது தான் இந்த கதையோட கருத்து. அதனால் உங்களை அறிவும் முயற்சியை தொடங்குங்கள் இன்று முதல், வாழ்வில் உயர்வதற்கு. வாழ்க வளமுடன்.